Hi all, welcome to SK Innovations. 30 days healthy snacks series இன்றைக்கி Day 5. இன்றைக்கி வந்து ராகி சேமியா புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி தேவையான அளவுக்கு ராகி சேமியா எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு உடச்சி உதிர்த்து விட்டுக்கலாம். அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். தண்ணியில் நம்ம ஊற வைக்கும்போதும் ஈவனாக ஊறி வரும். இதை நல்லா உதிர்த்து விட்டுட்டு இந்த சேமியா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த தண்ணியில் இந்த சேமியா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக 2 நிமிஷத்துக்கு இந்த சேமியா இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓரளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு ஸ்டீமர்லேயோ இல்லாட்டி இட்லி பிளேட்லேயோ நெய் தடவி இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை இட்லி பானையில் வச்சு 1 மினிட்டுக்கு ஹை ஃப்ளேம்லேயும் 10 மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துட்டதுக்கப்புறம் சூடாக இருக்கும்போதே ஒரு பவுலில் கொட்டிட்டு ஒரு ஸ்பூனை வச்சியோ இல்லாட்டி கரண்டி வச்சியோ நல்லா இதை உதிர்த்து விட்டுக்கலாம். அடுத்து இது சூடாக இருக்கும்போதே தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரையோ இல்லாட்டி வெல்லமோ சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காயோடு சேர்த்து அரைச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அது வந்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நீங்கள் இதை சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இதில் முக்கியமாக கண்டிப்பாக நெய் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.